தாய்மார்களே, பக்த கோடிகளே, உள்ளவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், நன்கொடை வழங்குவதாக இருந்தாலும், நமது பகுதியிலே எந்த பொது சேவை செய்வதாக இருந்தாலும் ஓடை பிளாட்டில் இருப்பவர்கள் முதன்மையாக இருந்து எங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பணிகள் இருந்தாலும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வளவு நேரம் சிறந்த முறையிலே வீணையை வாசித்து எங்களையெல்லாம் உற்சாகப்படுத்திய அருமை ஓடை பிளாட்டில் இருக்கின்ற அருமை சகோதரிகள், வாங்க சார், பத்மநாபன் சார். உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அடுத்து அவர்களுக்கு இங்கே சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். சார், அடுத்து கதிர்காமர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். இசை பாடகர் நிகழ்ச்சிக்கு நம்முடைய ஆலயத்துடைய பொருளாளர் இல்ல நிகழ்ச்சிக்கு சென்ற போது அங்கே வருகை தந்தார்கள் ஜி கண்ணன் அவர்கள். நீங்கள் தான் எங்கள் ஆலயத்துக்கு வரமாட்டேன்னு கேட்டோம். நான் எப்போனாலும் வரேன்னு சொல்லிட்டு எங்களுடைய அன்பு அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கின்றார். இருந்தாலும் மற்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே ஆலயத்தில் வந்து சிறந்த முறையில் பாடக்கூடிய பக்தி பாடல் பாடக்கூடியவர் கண்ணன் அவர்கள். அவரை வருக வருக என்று வரவேற்று அவருக்கும் சால்வை அணிவித்து ஒரு இரண்டு மூன்று பாடல்களை பாடி எங்களை எல்லாம் மகிழ்விக்க வேண்டும் உங்கள் அன்போடு.
சார் ஒரு நிமிஷம்.